இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைலில் ஈஸியாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியான அயிரை மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 200 கிராம் அயிரை மீன் எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் பாலில் இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா அதை வாயில் இருக்க அழுக்கெல்லாம் கக்கீரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து மூடி வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் அது
உயிர் இருக்காது. அப்புறமா கழுவி எடுத்துக்கலாம். மசாலா பண்ணுறதுக்கு 6 வரமிளகா, 3/4 டீஸ்பூன் சீரகத்தை பொடி பண்ணி விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க.
1/4 கப் துருவன தேங்காயில் 1/4 கப் கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. 20 சின்ன வெங்காயத்தை பல்ஸ் மோடில் ஒரு வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி பார்த்தீங்கன்னா லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்துருக்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாளித்து வைக்க மாட்டோம், கூட்டி வைக்கிற மெத்தடில் தான் வைப்போம். இதில் மஞ்சள் தூள், தட்டி வச்சிருக்க வெங்காயம், கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், அரைச்சி வச்சிருக்க மசாலா, கரைச்சி வச்சிருக்க புளித்தண்ணி, தேங்காய் பால், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொதி வந்ததுக்கப்புறமா 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சு எடுத்துக்கோங்க. மீன் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் திறந்து வச்சு எண்ணெய் பிரிஞ்சு திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான டேஸ்டியான அயிரை மீன் குழம்பு தயாராகிருச்சு.